மக்களே, இந்த ஆடி கார் பார்த்தீங்கன்னா வெறும் ஆறே முக்கால் லட்சம் ரூபாய்க்கு தராங்க. இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், ஒரு லட்சத்தி நாற்பத்தெட்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு, டீசல் வண்டி. ஸோ வண்டி பார்த்தீங்கன்னா ஆடி ஏ ஃபோருங்க. வண்டி உங்களுக்கு வேற லெவல் குவாலிட்டியில் இருக்கு. வண்டியோட இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே சூப்பராக இருக்கு. வெறும் ஆறே முக்கால் லட்ச ரூபாய் கொடுக்குறாங்க. ஸோ இந்த வண்டிக்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு லட்சம் வரைக்கும் லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. ஸோ ஆடி அப்படிங்கிற போது உங்களுக்கு ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் ஆட்டோ கியரு, அதே மாதிரி எல்லா ஆப்ஷனுமே வந்துடும். A C, power steering, power window, central lock with remote key, air bag, A B S brake, three sixty camera. அதே மாதிரி எந்த பக்கம் திரும்பினாலும் உங்களுக்கு ஏர் பேக் வந்துடும். ஃபுல் சேஃப்டியான வெஹிக்கிள், டீசல் வண்டி. வண்டி உங்களுக்கு வேற லெவலில் இருக்கு. வெறும் ஆறே முக்கால் லட்சம் தான். நீங்கள் தமிழ்நாடு ஃபுல்லாக தேடினாலும் சரி இந்த வண்டி கிடைக்காது. ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம சீரடி சாய்கந்தன் கார்ஸ் கிருஷ்ணகிரியில் இருக்கு. இவங்க லொக்கேஷன் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா அந்த சேலம் பைபாஸ் பாலத்துக்கு கீழே இருக்குங்க. ஸோ நான் வீடியோவில் நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. ஒரு குவாலிட்டியான வண்டி. வண்டியோட டயர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஒரு அறுபது பர்சன்டேஜ் இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு low budget ஆடி வண்டி நீங்கள் தமிழ்நாடு ஃபுல்லாக தேடினாலும் கிடைக்காது. வெறும் ஆறே முக்கால் லட்சம் தான். அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நேரில் வாங்க, முன்ன பின்ன பேசி பண்ணிக்கிறலாம். என்ன டவுட்னாலும் வீடியோவில் நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க.